வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறீங்க? என்னடா பாட்டில்னு பார்க்காதீங்க. தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி தாக மாட்டேங்குது நெட்டு வந்திருக்கேன். ஸோ ஆலப்புழா பீச்சுக்கு வந்திருக்கோம். பீச்சில் குளிக்கலான்னு பார்த்தா ஓடு நாய் பாருங்க, பீச்சில் வாக்கிங் வந்திருக்கு ஈவினிங் டைமில். ஓடு அந்த சைடு டாமி. இங்கே இங்கே ஒரு நாய் இருக்குதுங்க. ரூம் காமிச்சு இல்லைங்களா? அப்பா இங்கே பாருங்க எது வரைக்கும் வருதுன்னு. ரூம் காமிச்சு இல்லைங்களா? இங்கே நான் கோகுலம் ரெசிடென்சின்னு அதுக்கு அவங்களோட ரெசார்ட்டு இது. இதுக்கு இந்த பைபாஸுக்கு இந்த சைடு இருக்குது. அங்கே பாருங்கள், அது தெரியும். இந்த டவருக்கு கீழே அவங்கள்ட்ட ரெசார்ட் இருக்குது. நீங்கள் வந்து ஸ்டே பண்ணுங்கன்னு சொன்னா கேட்டாங்க. சரி இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள் சொன்னாங்க. நல்லா சூப்பராக இருக்குது. அடுத்த டைம் வந்தால் ட்ரை பண்ணலாம். அதுக்கு பின்னாடியே வந்து வழி இருக்குதுங்க. அப்படியே வந்து ரெண்டு நிமிஷத்தில் கடலுக்கு வந்துடலாம். ஸோ வந்து பீச்சுக்கு வந்துட்டோம் வேடிக்கை பார்க்குறதுக்கு. சரி குளிக்கலான்னு பார்த்தா இந்த கடல் நீங்கள் பார்த்தாலே தெரியும், இதிலெல்லாம் குளிக்கிறது ரொம்ப டேஞ்சர் தான் நினைக்கிறேன். அந்த சைடு பார்ப்போம், அங்கே ஏதாச்சும் வாய்ப்பு இருந்தால் குளிக்கலாங்க. ஏன்னா இங்கே பாருங்க எவ்வளோ மேடாக இருக்குன்னு. இங்கே பாருங்க எவ்வளோ கடல் கீழே போயிருக்கு. ரொம்ப இதாக இருக்குது, ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்குது அலையெல்லாம். சொல்ல ஜாலியாக ஈவினிங் டைமில் வாக்கிங் போவாங்க போதும். தண்ணி வருதா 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 வந்துருச்சா? லைட்டாக வரலிங்க.
உள்ள போகுது. கருமமாக.
தண்ணி வாங்க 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 வாங்க, வரமாட்டேங்குது, பாதியோட போயிடுது. ரொம்ப பயமாக தான் இருக்குது அந்த சைடு போகிறதுக்கு.
இதுல உப்பு இருக்குதா?
அப்படிலாம் வச்சுட்டு வரக்கூடாது. பீச்சுக்கு வந்தீங்கன்னா நல்லா இருக்கு, ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. ஓகே மக்களே, Alleppey Beach Vlog இதோட முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.